கர்த்தருக்கு சோஸ்திரம். இன்றைய புதையல் நிகழ்ச்சி உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைய புதையல் நிகழ்ச்சியின் தலைப்பு ஜெபம். நமது ஆண்டவராய் இயேசு மலை பிரசங்கத்தில் அருமையாக சொல்லுவார், நீயோ ஜெபம் பண்ணும்போது அப்படின்னா எப்படி ஜெபம் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்காரு. அதனால் ஜெபம் மிக மிக அவசியம். ஒரு மனிதனுக்கு இன்றியமையாத ஜெபம். ஒரு ஜெபம்னா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஒரு தகப்பங்கிட்ட பிள்ளை கேட்குற மாதிரி நமது ஆண்டவராய் இயேசுக்கிட்ட நம்ம கேட்குறது தான் ஜெபம். அநேக வீடுகள் எழுதியிருப்பாங்க, ஜெபமே ஜெயம்னு எழுதியிருப்பாங்க. ஆனால் ஜெபம் பண்ணுவாங்களான்னு தெரியாது. நிச்சயமாக ஜெபம் பண்ணணும். ஒரு கிறிஸ்தவன்னு சொன்னால் அதில் இந்த புதையல் நிகழ்ச்சி பார்க்குற நீங்கள் அனைவருக்கும் வேண்டுகிறேன், ஜெபம் பண்ணணும். இந்த ஜெபம் எப்போ பண்ணணும்னா அதிகாலையில் ஜெபம் பண்ணணும். ஒவ்வொரு மனிதனும் எழுந்த உடனே முதல்ல ஆண்டவருக்கு நன்றி சொல்லி அவருக்கு ஜெபம் பண்ணணும். ஜெபம்தான் முக்கியம். அந்த அதில் இப்போ முகமதியில் எடுத்துக்கிட்டால் ஒரு நாளைக்கு அஞ்சு நேரம் தொழுவாங்க. நாம் மூணு நேரமாக ஜெபம் பண்ணணும். காலை, மதியம், இரவு கண்டிப்பாக ஜெபம் பண்ணணும். அப்படி ஜெபம் பண்ணும்போது பல ஆசீர்வாதங்கள் இருக்குது, பல நன்மைகள் இருக்குது. நமக்கு வேண்டியெல்லாம் ஆண்டவர் தருவார். அந்த ஜெபத்தோட நம்பிக்கையோடு ஜெபம் பண்ணணும். விசுவாசம் உள்ள ஜெபம் தான் அங்கே கேட்கப்படும். அதனால் ஆண்டவர் தருவாருங்கணும். இப்போ ஒரு பிள்ளை த பிள்ளை தகப்பனார்கிட்ட கேட்குன்னா அப்பா தருவாருங்கிற நம்பிக்கையோடு கேட்கும். அவர் விடு த கேட்க அவர் கொடுக்க வரைக்கும் விட மாட்டாங்க. அதுபோல் நாமும் ஆண்டவர்கிட்ட திரும்ப திரும்ப கேட்கணும். ஒரு நேரம் கேட்டுட்டோம் இல்லை, பல நேரம் கேட்கணும். அப்போ தான் ஆண்டு கிடைக்கும். பெற்றுக்கொள்ளத்த வரைக்கும் ஜெபம் பண்ணணும். ஜெபம் என்பது மிக மிக முக்கியம். எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க. நம்ம ஜெபம்னு ஜெபமே ஜெயம்னு சொன்னால் இப்போ எங்கள் கிராமத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா கரிசல் கிராமம் இந்த அளவுக்கு முன்னேறி இருக்குன்னா கணம் தாவீது ஐயாவுடைய ஜெபம். இதை யாரும் மறுக்க முடியாது. ஏன்னா அந்த க கரிசலுக்கு என்ன வேணுங்கிறத ஐயா ஜெபம் பண்ணி தான் பெற்றுக் கொடுப்பாங்க. பள்ளிக்கூடத்து பள்ளிக்கூடம் ஆரம்பித்தாங்க. எலிமெண்ட்ரி ஸ்கூல் அவங்க தான் ஆரம்பித்தது. இன்றைக்கி மேல்நிலைப்பள்ளி அவங்களோட பேரால் நடக்குது. அதுக்கு காரணம் தேவதையா ஜெபம். இன்னும் கூட சொல்லணும்னா இந்த கால்வாய் இந்த பக்கமாக போகுதுன்னு சொன்னால் அது தாவீதானுடைய ஜெபம்தான். மனிதர் முளைச்சா உழைச்சாலும் அவருடைய ஜெபந்தான் முக்கியம். அதனால் ஜெபமே ஜெயம். நீங்கள் ஒவ்வொருவரும் உங்கள் வாழ்க்கையில் ஜெபம் பண்ணுங்க. ஒரு கிறிஸ்தவன்னா ஒரு நாளைக்கு மூணு நேரம் ஜெபம் பண்ணு. எந்த ஒரு காரியம் ஆரம்பித்தாலும் ஜெபம் பண்ணு. ஜெபத்தில் ஆரம்பி. ஜெபம் பண்ணும்போது ஒரு முக்கியமான விஷயம், நம்ம ஒரு அதிகாரிகிட்ட ஒரு விண்ணப்பம் பண்ணுதான்னா அந்த அதிகாரி சொன்ன செய்த நன்மைகளை முதல்ல அவர்கிட்ட சொல்லணும். அவரை துதிச்சு ப சொன்னால் அவரை நான் அவரை நல்ல அருமையாக கேட்பார் சொல்லி தருவார். அதே மாதிரி நீங்கள் ஜெபம் பண்ணும்போது ஆண்டவருக்கு முதல்ல தோத்திரம் சொல்லணும். இந்த ஆண்டவரே எனக்கு என்னென்ன காரியங்கள்லாம் செய்திருக்கிறார் தோத்திரம், இப்பொழுதும் எனக்கு என்ன தேவை, நீங்கள் மனதோடு உள்ளான அன்போடு சுத்தமாக ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டீங்கன்னா அந்த ஜெபம் உங்களுக்கு கிடைக்கும், நீங்கள் வெற்றி பெறுவீங்க. அது மாத்திரமல்ல, இந்த உலக வாழ்க்கைக்கு அப்புறம் பரலோகம் போவீங்க. அதனால் ஜெபம் முக்கியம். எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க. நாம் இப்பொழுது ஜெபம் பண்ணலாம். ஜெபம். எங்கள் அன்புள்ள ஆண்டவரே, ஜெபத்தை பற்றி நாங்கள் பார்த்தோம். நீர் எங்களை ஜெபம் பண்ண சொல்லியிருக்கிறீர். எங்கள் ஜெபத்தை நீர் கேட்கிறவர்னு சொல்லியிருக்கிறீர். அந்த நாங்கள் விசுவாசத்தோடு ஜெபம் பண்ண உம்மிடத்தில் பெற்றுக்கொள்ள இந்த உலக வாழ்க்கைக்கு போல உம்முடைய ராஜ்யத்துக்கு வர நீர் கிருபை செய்ய வேண்டும் என்று இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.